சிவாய நமக. வணக்கம். போன பகுதியில் மாணிக்கவாசகரும் திருவாசகமும் பகுதி 1 பார்த்தோம். இது ரெண்டாம் பகுதியில் இப்போ பார்க்க போகிறோம். ரெண்டாம் பகுதியில் இறைவனின் திருவிளையாடலை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது எம்பெருமான ஆணைப்படி மாணிக்கவாசகர் வந்து முழு மூச்சாக தன்னுடைய சேவையில் இறங்கிட்டார். இறைவன் சேவையில் வந்து இறங்கிட்டார். திருப்பணிக்கு ஃபுல்லாக செலவழிக்கார். கொண்டு வந்தது முதற்கொண்டு அமௌண்ட் எல்லாமே குதிரை வாங்க கொண்டு வந்த செல்வங்கள் அனைத்தும் திருப்பணிக்காக செலவழிக்கார். ஆனால் குதிரை வாங்கி வர வேண்டும் என்று அரிமர்த்தன பாண்டியன் கட்டளையிட்டிருந்தார். அதை மறந்துட்டார். ஃபுல்லாக சிவனுக்கு சேவை செய்து பொறுப்பாக எடுத்துக்கிட்டார். அந்த மாதிரி இது நடந்தது எல்லாமே மன்னனுக்கு ஒரு தகவல் போயிடுச்சு. அரிமர்த்தன பாண்டிய மன்னனுக்கு தகவல் போயிடுச்சு. அவர் வெகுண்டு எழுந்து விட்டார். அதாவது சினம் கொண்டு, ஏன்னா நம்ம குதிரை வாங்க அனுப்பணுமே, ஒரு அங்கே போய் செலவு பண்ணிட்டு இருக்கா, நம்ம பைசா மொத்தம் செலவழிச்சிட்டாரு அப்படின்னு ஒரு சினம் கொண்டு விட்டார். அங்கேருந்து உடனே ஒரு ஓலை அனுப்புகிறாரு. அங்கேருந்து உடனே ஒரு ஓலை அனுப்புகிறாரு. ஆவணி மாதம் மூல நட்சத்திரத்தை அன்னைக்கு அதுக்குள்ளே நீ குதிரையில வந்து ஆகணும் அப்படின்ட்டு பாண்டிய மன்னன் எடுத்து ஒரு ஓலை வருது. இதை பார்த்த போகிறத ஓலையை பார்த்தோன்னே நம்ம ஆள் மாணிக்கவாசகர் திடுதிக்குன்னு திக்குன்னு ஆகி போச்சு. ஐயோ, நம்ம குதிரை வாங்க வந்தோம், இறைவனோட பக்தியில் நம்ம மூங்கி எல்லாமே செலவு பண்ணிட்டோமே அப்படின்ட்டு இறைவன்ட்ட வேண்டுற, ஐயா நீதான் பொறுப்பு, நான் செய்வது அனைத்தும் நீ செய்வதே, எனக்கு ஒரு வழியை காட்டு அப்படிங்கிறப்ப மனமுருகி வேண்டாப்புல. மாணிக்கவாசகர் தெரிவித்ததை கேட்டு இறைவன் மனம் உகுந்துட்டாப்புல, மனம் வெகர்ந்து இறந்துட்டாப்புல. ஆவணி மாதம் மூல நட்சத்திரம் அன்னைக்குள்ளே குதிரையோடு வருவேன் அப்படி தகவல் சொல்லி அனுப்பிச்சிட்டாப்புல. அதே மாதிரி தகவலும் போயிடுச்சு அவருக்கு. ஆனால் ஆவணி மாதம் மூல நட்சத்திரத்துக்கு முத நாள் வரைக்கும் குதிரை வரவில்லை. என்னடா இன்னும் அது பண்ணுறாப்புல மாணிக்கவாசகர் நம்மகிட்ட அப்படின்ட்டு சினமாயிட்டார், ரொம்ப கோபமாயிட்டாப்புல அரிமர்த்தன பாண்டியன். அங்கேருந்து அவரை சிறைபிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மாணிக்கவாசகர் இத்தனைக்கும் ஒரு முதல் அமைச்சர், அவரே சிறைப்பிடிக்க சொல்லிட்டாப்புல. சிறைப்பிடிச்சு ரொம்ப கொடுமைப்படுத்த ஆரம்பிச்சிட்டாப்புல அரிமர்த்தன பாண்டியன் சிறையில் இட்டு. வேற ஒன்றும் மாணிக்கவாசகர் எதுவும் பேசவில்லை. நன்றும் செய்க தீதை செய்க நானே இங்கு நாயகம் அப்படின்ட்டு ஐயாட்ட சரணடைஞ்சிடுறாரு. எம்பெருமான் ஈசனிடம் சரணடைந்து விடுகிறார். இதை அறிந்த ஈசன் அவருடைய துயர் துடைக்க காட்டிலுள்ள நரிகளை அனைத்தும் குதிரைகளாக்கி தானே ஒரு சேவகனாய் அரசன்ட்ட கொண்டு போய் ஒப்படைக்காப்புல.
குதிரை வந்துருச்சு அப்படின்னு ஒப்படைக்காப்புல. அரசன் இதை வச்சு மனம் மகிழ்ந்துட்டாப்புல. சந்தோஷம் அரசனுக்கு, குதிரை நம்ம வாங்கிச்சோட குதிரைலாம் வந்துருச்சு அப்படின்ட்டு மாணிக்கவாசகரை ரிலீவ் பண்ணிடுறாப்புல. சிறையிலேருந்து ரிலீவ் பண்ணிடுறாப்புல. அவரை புகழ்ந்து போற்றவும் செய்கிறார். அது குதிரை வந்துருச்சாங்காண்டி அவரை புகழ்ந்து மாணிக்கவாசகர் புகழ்ந்து போட்டுருந்தாப்புல. சேவகனாய் வந்த இறைவன் குதிரை இலக்கணங்களை பாண்டிய மன்னனுக்கு பரிசலாக கொடுத்துட்டு போயிட்டாப்புல. ஆனால் அன்று இரவு அந்த குதிரைகள் அனைத்துமே மீண்டும் நரிகளாகி மாறி இரவு ஊளையிட்டன. காடு நோக்கி ஓட்டம் பிடித்து விட்டன. இதை கண்டவுடன் அரிமார்த்தன பாண்டிக்கு என்ன செய்வதென்றே புரியவில்லை. நாம் அடுத்த பகுதியில் மண் சுமந்த மகாதேவன், அதாவது இதுக்கு அடுத்தபடியாக வர்றது, அதில் பாண்டிய மன்னன் என்ன பண்ணாப்புல அதுக்கடுத்து அந்த இதை பற்றி நம்ம தெள்ள தெளிவாக பார்க்கலாம். நன்றி நண்பர்களே, நன்றி.